ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். சில ரூப கோஸ்வாமி பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே சனாதன கோஸ்வாமி பற்றி பார்க்கிற போது கொஞ்சம் அவரை பற்றிய விஷயங்கள் அங்கேயும் இருந்தது. 1489 முதல் 1564 வரை இவருடைய லீலைகள். ஸ்ரீ ரூபர் சைத்தன்ய மகாபிரபுவை தேடி பிருந்தாவனம் போகிற பாதையில் பிரயாகை, அதாவது இன்றைக்கு அலகாபாத்துன்னு சொல்கிறாங்களே, அங்கே வந்து சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது சைத்தன்ய மகாபிரபுவை. எந்த இடத்துலலாம் முஸ்லீம்கள் ஆளுமை செய்தாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் யார் அங்கே ஆட்சி செய்தாங்களோ அவங்க பேரை ஒட்டி பாத் அப்படின்னா நிறுவியவர் அப்படின்னு சொல்லலாம். அலகாபாத் அல்லாவுடைய நகரம் அப்படிங்கிற பேரில், நிஜாம்ங்கிறவன் நிறுவிய நகரத்துக்கு நிஜாமாபாத், ஹைதர் அலி நிறுவிய இடத்துக்கு ஹைதராபாத், இப்படி பேர் வைக்கிறது உண்டு. ஆனால் அலகாபாத்துங்கிறது சாஸ்திரத்தில் உள்ள பேர் வந்து பிரயாக். பிரயாகுங்கிறது ஜங்ஷன், நதிகள் சந்திக்கிற இடம். அங்கே பிந்து மாதவ்னு ஒரு ஆலயம் இருக்குது. அங்கே மகாபிரபு இருந்தார். அங்கே வந்து பக்தர்கள் கூட்டத்தில் அவர் பரவசமாக நடனமாடி ஹரே கிருஷ்ண மந்திரத்தோட அங்கே கீர்த்தனம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து பார்த்தார் ரூபகோஸ்வாமி. மகாபிரபு ரூபரை பார்த்ததும் அவரை வாரி அணைச்சி ஒரு ஸ்லோகத்தை சொன்னார். சாஸ்திரங்கள்லேருந்து 4 வேதங்களையும் அறிந்த பிராமணனாக இருந்தால் கூட அவனுக்கு கிருஷ்ண பக்தி இல்லாட்டி அவன் மேலே எனக்கு பிரியம் கிடையாது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிற ஸ்லோகத்தை சொன்னார். அதே சமயம் ஒருத்தன் சண்டாளனாக இருந்தால் கூட கிருஷ்ண பக்தி செய்தான்னா அவன் எனக்கு பிரியமானவன், கிருஷ்ணர்கிட்ட தன்னை அர்ப்பணிச்சிருக்கிற அத்தகையவன் தானம் பெற பூரண தகுதி உடையவன், அவனை வந்து எனக்கு சமமாக கருதி பூஜிக்கணும். இப்படி ஒரு வேத பதத்தை எடுத்து சொல்லி மகாபிரபு ரூபரை கட்டி அணைக்கிறார். அவருடைய கூட இருந்த அனுபமா 2 பேருடைய சிரசிலையும் தன் சரண பாதங்களை வச்சு ஆசீர்வதிக்கிறார். ஆசி பெற்ற ரூபர் மகாபிரபுவை பார்த்து, ஓ மகாபிரபு, மகாவதன்யாய, மகாவதன்யாயனா மேக்னானிமஸ், அது ரொம்ப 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 பெருந்தன்மை உள்ளவர்னு அர்த்தம். கிருஷ்ண பிரேமதாதா, பிரேமைக்கு உரிமையாளர், கிருஷ்ண ஸ்வரூபா, கிருஷ்ணரே வடிவமானவர், கிருஷ்ண சைத்தன்ய நாமா, கௌரங்க ரூபதாரி பிரபு, உங்களை சரணடைகிறேன் அப்படின்னு பாடுறார், துதிக்கிறார். அன்னைக்கு ராத்திரி ஒரு ஏழை அந்தணர் இல்லத்தில் பிரசாதம் ஏற்றுட்டு அங்கே தங்குறாங்க. மகாபிரபுடைய உச்சிஷ்ட பிரசாதம் பக்தர்களுக்கு கிடைச்சது. அந்த சமயம் திரிவேணி பக்கத்தில் அடைல் அப்படின்னு ஒரு கிராமம், அங்கே ஸ்ரீபாத் வல்லபாச்சாரியார் தங்கியிருந்தார்.
அவர் தான் அதரம் மதுரம் பாடலை இயற்றியவர். பாலகிருஷ்ண வழிபாடு கொண்டவர். அவர் மகாபிரபு தரிசித்து ஆசி பெற்றார். அவர்கிட்ட ரூபர் அனுபமர் பற்றி மகாபிரபு அறிமுகம் செய்ய உடனே வல்லபாச்சாரியார் ரூபரை ஆலிங்கனம் செய்ய வந்தார். ரூபரோ தான் முஸ்லீம் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் தன்னை ஒரு முஸ்லீமாகவும் கருதி உடனே விலகிக்கிட்டார். இதை பார்த்த மகாபிரபு கிருஷ்ணநாமத்தை சொல்கிற எல்லாருமே உயர்ந்தவங்க அப்படின்னு சொன்னார். பிறகு வல்லபர் இல்லத்தில் மகாபிரபுவுக்கு பாத பூஜை நடந்தது, பிரசாத சேவையும் நடந்தது. திரிவேணியில் அசாஸ்வேத காட் அப்படின்னு ஒரு படகுத்துறை இருக்குது. அங்கே ஒரு குடீர் அமைச்சு மகாபிரபு 10 நாட்கள் தங்குறார். கூடவே ரூப அனுபமர் இருந்தாங்க. அவங்களுக்கு மகாபிரபு கிருஷ்ண பிரேம தர்மத்தின் ரகசிய தத்துவங்களை விளக்கி சொன்னார். இந்த 10 நாட்களும் உலகத்தில் ஒவ்வொரு கிருஷ்ண பக்தரும் இதை அறியறதுக்கு முயற்சி பண்ணணும். சைத்தன்ய மகாபிரபு ரூபர்கிட்ட, ரூபா, ஆழம் காண முடியாத பக்தி ரச சாகரத்துடைய ஒரு துளியை உனக்கு நான் தர்றேன். கோடி வைஷ்ணவ அறிவாளிகளில் ஒருத்தந்தான் கிருஷ்ண பக்தியை அறிஞ்சிக்க முடியும். அப்படிப்பட்டவன் பூரண நிஷ்காமன். இது துர்லபந்தான், கஷ்டம்தான் அப்படின்னா கூட மனம் தளராமல் கருணை கடலான கிருஷ்ணநாமத்தையும் கிருஷ்ண கிருபா சக்தியான குருவையும் சார்ந்து இருக்கிறதுனால, சரணடைஞ்சு இருக்கிறதுனால எளிதாக அந்த பிரேமைக்கு தகுதி பெற முடியும். பக்தி அப்படிங்கிறது பக்தி லதா பீஜ் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ரூப கோஸ்வாமிக்கு சைத்தன்ய மகாபிரபு உபதேசிக்கிறார். பக்தி லதா பீஜ, பீஜம்னா விதை, லதானா கொடி. பக்திங்கிறது ஒரு கொடி. அது நம்முடைய இதயத்தில் இருக்குது, அந்த விதை இருக்குது. கிருஷ்ணர் குரு கருணையால் இந்த விதைக்கு உயிரோட்டம் தரப்படுது. அது ஒரு பிரசாதம் தான், பாக்கியமுள்ள ஒரு ஜீவனுக்கு தான் கிடைக்கும். அந்த விதையை தோட்டக்காரனாக ஒரு பக்தன் இருந்து இதயத்தில் அந்த விதையை வளர்க்க தண்ணீர் ஊற்றணும். அந்த தண்ணீர் தான் நவவித பக்தி. சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், வந்தனம், அதுகெல்லாம் இப்படி நீராக ஊற்றி, இந்த நீரெல்லாம் ஊற்றி வளர்த்தா பக்தி கொடி வளர ஆரம்பிக்குது. அப்படியே அந்த கொடி வளர்ந்து வளர்ந்து பிரம்மலோகம், விரஜநதி, வைகுண்ட கிரகங்களை தாண்டி கோலோக பிருந்தாவனத்தை அடையுது. அங்கே தான் பகவான் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் பசுக்களோடு இருக்கிறார். அவருடைய பாதக்கமலம் அப்படிங்கிற கற்பக மரத்தை, கற்பக விருட்சத்தை அடைஞ்சு அந்த திருப்பாதங்களை அந்த கொடி போய் சுற்றிக்குது. அதுக்கப்புறம் அந்த கொடியில் கிருஷ்ண பிரேமை அப்படிங்கிற கனிகள் பழுக்க ஆரம்பிக்குது. இதை தோட்டக்காரன் அப்படிங்கிற பக்தன் இதை சாப்பிட்டு ஒரு தன்யனாக மாறுறான்.
இங்கே கவனிக்க வேண்டியது வைஷ்ணவ அபராதம் அப்படின்னு சொல்லி மகாபிரபு சொன்னார். இது மதவெறி கொண்ட யானை மாதிரி. உண்மையிலே அபராதம் அப்படிங்கிறது நிகழ்த்துற அந்த அபராதத்தை செய்ய விரும்புகிறவனுடைய இதயத்தில் ஏற்கனவே பல ரொம்ப காலமாகவே கேடான திட்டங்கள் இருந்திருக்கும். அந்த அபராதம் பலம் பொருந்திய யானைக்காக இதனால் அந்த யானைக்கு ஒப்பிடப்படுது. யானை மரத்தையே சாய்க்கும்போது அந்த கொடி எம்மாத்திரம், கொடியை அது நடக்கும்போதே நசுங்கிரும், தாறுமாறாக பிச்சு போட்டுரும். அதுபோல் இதயத்தில் இருக்கிற பக்தி விதையை வளர விடாமல் வைஷ்ணவ அபராதம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிரும். அந்த நபர் இனி கிருஷ்ண பக்தியை பேருக்கு தான் கடைப்பிடிக்கிறதா காட்ட முடியும். பக்தியை காட்டி வயிறு வளர்ப்பவனாக காலப்போக்கில் அவன் மாறிடுறான். இனி அவனுக்கும் பக்திக்கும் சம்பந்தம் இல்லாமல் போயிடும். இதயத்தில் இருக்கிற பக்தியை வைஷ்ணவ அபராதம் ஒன்றுமற்றதாக ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆக்கிறது. இது விஷயத்தில் ஒரு பக்தன் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த பக்தி விதை வளரும் போது இந்த உலகத்தில் இருக்கிற அனுபவிக்கப்பட வேண்டிய ஆசைகள், கெட்ட நடத்தைகள், ஜீவஹிம்சை, லாப உள்நோக்கு, மரியாதை எதிர்பார்க்கறது, பெருமை, தன்னை பெருமையாக காட்டுறது. மரியாதைங்கிறது வெளி விவகாரம், பெருமைங்கிறது உள் விவகாரம். இதுகளெல்லாம் தூய கிருஷ்ண பக்தி கொடியை மேல் நோக்கி வளர விடாமல், கிருஷ்ணருடைய பாதச்சரணங்களை நோக்கி போக விடாமல் அந்த கொடி உலகத்திலேயே படரும்படி செய்திருது இந்த வைஷ்ணவ அபராதம். அதனால் பக்க கிளைகளான இவற்றை அவ்வப்போது கவனித்து வெட்டிடணும். அதனால் பிற ஆசைகள், பிற தேவதை வழிபாடு, கர்மம், ஞானம் இதுகளையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு முழு மனதோட முழு இதயத்தோட கிருஷ்ண சேவையில் ஈடுபடு. இதுதான் தூய பக்தி. புக்தி முக்தி இதுகளுக்கான ஆசைகள் உள்ளவர்களுக்கு பிரேம பக்தி கிடைக்காது. இந்த கிருஷ்ண பிரேமை அப்படிங்கிறது ரசங்களோட உள்ளது. அந்த ரசங்கள் சாந்த ரசம், தாசிய ரசம், சக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம். சாந்த அப்படிங்கிறது கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கிறது, கடவுளை விட்டு கொடுக்காம. அந்த நிலைக்கு உதாரணம் பிரகலாதன். அவன் எப்பவுமே அமர்ந்து கடவுளை நினச்சிக்கிட்டு இருந்தான். அடுத்து தாசிய ரசம், இது தொண்டு செய்கிறது. கடவுளை நினச்சா மட்டும் போதாது, நாமங்களை சொன்னால் மட்டும் போதாது. பிரகலாதன் உட்காந்துக்கிட்டே இருந்தார். ஆனால் அனுமார் என்ன செய்கிறார்? கொஞ்சம் எழுந்த மாதிரி உட்கார்ந்துருப்பார். தொண்டு செய்யுங்க, ஆர்டர் கட்டளையிடுங்க, நான் தொண்டு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அனுமன் உட்கார்ந்துருப்பார். அப்போது தாசியத்தில் சாந்தம் உள்ளடங்கி இருக்குது. அதுக்கடுத்து சக்கிய ரசம், ஒரு நண்பனாட்டம் கிருஷ்ணர்கிட்ட பழகிறது. நண்பன் அர்ஜுனன், உத்தவர், குசேலர். நண்பன் கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கிறான் நாமம் சொல்லி. அடுத்து கடவுளுக்கு அடிமையாக இருக்கான். அது போக ஒரு பரிவர்த்தனை, ரெண்டு பேருக்கும் பரஸ்பர உறவு இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரி ரொம்ப காலமாக வேலை பார்த்தா, 3 தலைமுறைக்கு வேலை பார்த்தா கூட நம்மக்கிட்ட இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு பற்றியெல்லாம் அவர்கிட்ட பேச மாட்டோம். ஏன்னா ஆனால் நண்பன்கிட்ட, நேற்று வந்த நண்பன்கிட்ட பேசுவோம். இது சக்கிய ரசத்துடைய ஒரு வெளிப்பாடு. அடுத்து வாத்சல்ய அன்பு, அப்படி ஒரு ரசம் இருக்குது. இது தாய் சேய் உறவு. இந்த உறவுக்குள்ள சாந்தம், தாசியம், சாக்கியம் இந்த மூணும் உள்ளடங்கி இருக்குது. தாய் சேய் உறவு, ஒரு தாய் வந்து உடல் ரீதியாக தொடர்புடையவனாக ஆயிடுறார். அடுத்து மாதுரிய ரசம் இருக்குது. இது வந்து காதல் நிலை, கோபியர்கள் இந்த நிலையில் இருந்தாங்க. இதுக்குள்ள தாய் மாதிரியான உபசரிப்பு, நட்பு, அடுத்து சேவை, அடிமைகளுடைய சேவை, அடுத்து கடவுள் நினப்பு எல்லாமே உள்ளடங்கி இருக்குது. உனக்கு பக்தி ரசத்துடைய திசையத்தான் நான் இப்போ காட்டியிருக்கிறேன். உன்னுடைய சாதனைகள் பாவனைகளால் இதுகளை நீ அனுபவி, அனுபூதி ஆகு. அதுக்கப்புறம் கிருஷ்ண அனுபவம் உண்டாகும். கிருஷ்ண சிந்தனையில் ஒன்றும் அறியாதவர்கள், ஒன்றும் அற்றவர்கள் கூட இந்த சாகரத்தை கடந்து போகலாம். நீ விருந்தாவனம் போயிட்டு இதையெல்லாம் அனுபவிக்கலாம்னு சொல்லி மகாபிரபு அறிவுறுத்துறார். அதுக்கப்புறம் ரூபர் அனுபமரோட கௌட தேசம் போகிறார். அங்கே அனுபமர் வந்து உடலை விட்டார். அவருடைய மகன் தான் பிற்காலத்தில் ஜீவ கோஸ்வாமியாக வர்றார். பிறகு ரூபர் ஜெகநாத்புரி வந்தார். அங்கே ரத யாத்திரை நடக்கிற சமயம், அதுக்காக வந்தார். அங்கே தினமும் 3 லட்சம் ஹரிநாமங்களை சொல்லக்கூடிய நாமாச்சாரிய ஹரிதாசரை சந்தித்தார் ரூப கோஸ்வாமி. ஹரிதாஸ் வந்து ரூபரை ஆலிங்கனம் செய்தார். ரத யாத்திரைக்காக மகாபிரபு சைத்தன்யர், அப்புறம் நித்யானந்த பிரபு, அத்வைத ஆச்சாரியார், இன்னும் பல பக்தர்கள் அங்கே வந்து சேர்றாங்க. அப்போது நித்யானந்த பிரபு அத்வைத பிரபுட்ட ரூபருக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி மகாபிரபு அறிமுகம் செய்தார். ரூபர் வந்து பிறவி கவி, கவிதையோட வடிவம் அவர். உலகத்தானாக இருக்கும்போதே அம்சதூதம், உத்தவ சந்தேஸ் அப்படிங்கிற நூல்களை இயற்றியவர். உத்தவருக்கு வந்த சந்தேகங்களை கிருஷ்ணர் வந்து போக்குறார். அந்த மாதிரி நூல்கள். இப்போ கிருஷ்ணலீலா அப்படிங்கிற நாடக நூலை எழுதுகிறார். அப்போ சத்யபாமா அவருடைய கனவுல வந்து விரஜலீலையை தனியாக எழுது, துவாரக லீலைகளை தனியாக எழுது அப்படின்னு கட்டளையிட்டாங்க. இதை பற்றி ரூபர் சைத்தன்ய மகாபிரபுட்ட சொல்ல மகாபிரபும் ஆமாம் அது சரிதான்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரூபர் விரஜலீலைகளை விதக்த மாதவ் அப்படிங்கிற கிரந்தமாகவும், துவாரக லீலையை லலித மாதவ் அப்படிங்கிற நூலாகவும் 2 நாடக நூல்களை கொடுத்தார். மகாபிரபுவும் தம்முடைய அதாவது ரூபருக்கு மனசில் தெய்வீக அன்பின் ரச அலைகளை மகாபிரபுடைய சங்கம் சகவாசம் அவருக்கு ஏற்படுத்தியபடியே இருந்தது. இதனால் கிருஷ்ணானுபவம் பெற்று தம்முடைய நூல்களில் அந்த ரசங்கள் வழிந்து ஓடும்படியாக இயற்றுதார். நூல்களில் இருந்த அவருடைய ரச தத்துவங்களை மகாபிரபு தவிர அவருடைய அந்தக சேவர்களான ஸ்வரூப் தாமோதர், ராய் ராமானந்தா ஆகியோரும் நல்லா அனுபவிக்கிறாங்க. ஸ்வரூப் தாமோதர்னு ஒரு பக்தர் இருக்கிறார். அவர் வந்து கிருஷ்ணலீலையில் லலிதாங்கிற சகி. அவர் வந்து நவதீவு தான் அவருடைய சொந்த ஊர். இவருடைய இன்னொரு பெயர் புருஷோத்தம ஆச்சாரியா. மகாபிரபுவுக்கு இவர் ஒரு பெரிய ரசிகர், மகா பிரேமி அப்படின்னு சொல்லலாம். மகாபிரபு சன்னியாசம் பெற்றதும் இவரும் துறவு ஏற்று, ஆனால் காவி அணியாமல் கிருஷ்ணநாமத்தை பிரச்சாரம் செய்தார். மகாபிரபு கூடவே இருந்தார். ரச தத்துவங்களில் நிபுணத்துவம் கொண்டவர். கிருஷ்ண சம்பந்தமான கிரந்தங்கள், ஸ்லோகங்கள், கீதங்கள் இதுகளை சங்கீதத்தோடவே படிக்கக்கூடியவர். இப்படி ஸ்வரூப் தாமோதர் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மகானுபாவர்னு சொல்லலாம். கந்தர்வர் மாதிரி நன்னா பாடுவார். மகாபிரபு விரகத்தில் மயங்கி கிடக்கிற போது அந்த சூழலுக்கு தக்க பாகவத ஸ்லோகங்களை பாடக்கூடியவர் இவர். மகாபிரபு அதை நல்லபடியாக அனுபவிப்பார். ஒரிசாவில் மன்னராக இருந்தார் பிரதாபருத்ரா. அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டு கோதாவரி கரை மகேந்திரபுரியெல்லாம் இருக்கிறது. அங்கே ராய் ராமானந்தா ஆட்சி செய்தார். கோதாவரி பக்கம் வித்யாநகர்னு ஒரு ஸ்தலம், அங்கே தான் ராமானந்தருடைய அலுவலகம் இருக்குது. அவர் சிறந்த கிருஷ்ண பக்தர், நல்ல நடனம் ஆடுபவர். நாடகத்துக்கு தக்க நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு ஆணோ பெண்ணோ நல்லபடியாக அலங்காரம் செய்யக்கூடியவர். இவருக்கு மட்டும் அந்த அனுமதியை மகாபிரபு கொடுத்திருந்தார். ஜெகநாத் வல்லபம் அப்படிங்கிற நாடகத்தை ஏற்றி அதை அடிக்கடி நடத்தி காட்டுபவர். அப்போ மகாபிரபு தென் திசை யாத்திரை தொடங்குகிறார். அப்போ கோதாவரிக்கு வந்தார். ராமானந்தரை சந்தித்த போது மகாபிரபு அவர்கிட்ட பக்தி சாதனைகள் அது பற்றிய பல அங்கங்கள் பற்றி கலந்து பேசினாங்க. அந்த பேச்சின் முடிவில் விரஜரசத்தின், விரஜங்கிறது பிருந்தாவனம், அங்கே இருக்கிற ஆழ்ந்த ரசம்னா அன்பு, கனிந்த அன்பு, ரச தத்துவங்கள் அங்கே அந்த பேச்சில் வந்து வெளிப்படுது. இதுகெல்லாம் சைத்தன்ய சரிதாமிரத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. சிறந்த பக்தரான ராய் ராமானந்தா மூலம் விரஜரசம், காந்த பாவம், கிருஷ்ண பிரேமை, ராதா பிரேமை மகிமைகள் வெளிப்பட செய்தார் சைத்தன்ய மகாபிரபு. இவங்களோட இருந்த ரூபர் விரஜரசம் பற்றி அநேக விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டார். ரத யாத்திரை நடக்கிற போது அங்கே முக்கிய ஈர்ப்பு ஆகர்ஷணம் எது அப்படின்னா மகாபிரபுடைய மகாமந்திர நடனம், மகாமந்திரத்தோட நடனம் ஆடுறது. பரவசத்தில் மகாபிரபு ஆடிய போது தன்னை மறந்து அவருடைய வாயில் ஒரு ஸ்லோகம் வந்தது. அதன் பொருள் வந்து ரூபர், சொரூப் தாமோதர் இவங்களுக்கு மட்டும்தான் புரிஞ்சது. ரூபர் உடனே அதை ஒரு பண ஓலையில் எழுதி தம்முடைய குடிசைக்கு போனதும் அங்கே கூரையில் அதை செருகி வச்சுட்டு குளிக்கிறதுக்காக போயிட்டார். அப்போ தற்செயலாக அங்கே மகாபிரபு வந்தார். வரவும் அவர் மடியில் அந்த ஓலை வந்து விழுது. அதை எடுத்து படித்து பார்த்தார் சைத்தன்ய மகாபிரபு. அதில் அவருக்கு ஆச்சரியம் வந்தது. என்னன்னா, தான் பரவசத்தில் என்ன புலம்புனானோ அதுக்கு பதில் தரும்படியாக சமஸ்கிருதத்தில் ரூபர் எழுதியிருந்தார். இதனால் மகிழ்ச்சியோடு அவர் இருக்கிற போது ரூபர் வரவும் அவரை கட்டி அணைச்சி என்னுடைய மனோபாவத்தை புரிஞ்சுக்கிட்ட பக்தன் நீன்னு பாராட்டுறார். தேரோட்டம் நடக்கிற போது மகாபிரபுக்கும் ஜெகநாதருக்கும் போட்டி நடக்கும். இவரும் ஓடி போய் பாடுவார், ஜெகநாதரும் ஓடி வருவார். இப்படி ஒரு மக்கள் வந்து இப்படி ஒரு ரசத்தை வந்து அங்கே அனுபவிக்கிறாங்க. மகாபிரபுடைய மனோபாவனை ராதையின் பாவனை. ஒரு சூரிய கிரகணத்தின் போது குருக்ஷேத்திரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்க வந்தாங்க ராதா. அப்போ கிருஷ்ணரை ராஜபோக சூழலில் ராஜவேஷத்தில் கண்ட ராதைக்கு பிருந்தாவனத்து அந்த செடி கொடிகளுக்குள்ள மாடு மேய்க்கும் கண்ணனாக புல்லாங்குழல் இசைப்பவனாக பார்த்த கிருஷ்ணரை பார்த்த திருப்தி குருட்சேத்திரத்தில் பார்க்கும்போது வரலை. அதனால் பிருந்தாவன் சுகத்துக்காக அந்த அந்த சுக அனுபவத்துக்காக ராதையுடைய மனசு ஏங்குது. இந்த பாவனையில் தான் மகாபிரபு அந்த சுலோகத்தை சொல்லியிருந்தார். ஜெகநாதா என் கூட விருந்தாவனத்துக்கு வாங்க, அங்கே ஆனந்தமாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லி பாடுறார். இந்த பூரி ரத யாத்திரையே துவாரகா ஆலயத்திலிருந்து விரஜவாசிகள் பிருந்தாவனத்துக்கு கிருஷ்ணனை கடத்திட்டு போகிறத குறிக்கிறது. சைத்தன்யர் ராதா பாவனையில் தான் பாடினார். அப்போ அவர் என்ன பாடியிருந்தார்னா, பெரும்பாலும் எல்லாருக்கும் மனசும் இதயமும் ஒன்று தான். எனக்கும் மனசு பிருந்தாவனத்தில் இருக்குது, இதயம் மட்டும் இங்கே இருக்குது. ஜெகநாதா உங்கள் பாதங்களை என் இதயத்தில் வைங்க, கருணை காட்டுங்க. பிருந்தாவனத்தை ஏன் மறந்தீங்க? எவ்வளவு மென்மையான கோமளமான இதயம் கொண்ட நீங்கள் பிருந்தாவனத்தை பிரிஞ்சு இருக்கிறது உங்களால் எப்படி தாங்க முடியுது? உங்களை பிரிஞ்சு பக்தர்கள் வாடுறாங்களே, பக்தர்கள் துன்புற நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அவங்க துன்பத்தை எப்படி நீங்கள் தாங்குறீங்க? இப்படி மகாபிரபு பாடியதுக்கு ரூப கோஸ்வாமி பதில் எழுதி இருந்தார் அந்த ஓலையில்.